நான் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஆளி விதைகளை பயன்படுத்த ஆரம்பித்தேன். முதலில் ஆளி விதை, வெந்தயம், பட்டை, கிராம்பு தண்ணீர் ஊற்றி பாத்திரத்தில் கொதிக்க வைத்து அந்த நீரை உடனே வடிகட்டி ஒரு பாட்டிலில் ரெடி பண்ணி தினமும் தலைக்கு சீரமாக யூஸ் பண்ணுகிறேன். இதை முடியில் தடவினால் முடி கொட்டுவது நிற்கும், முடி பளபளப்பாகும். அடுத்தது ஆளி விதை சீரம் மசாஜ் செய்கிறேன். முடி வேர்களுக்கு இது நல்ல பலனை தருகிறது. முடி உதிர்தலை குறைக்க ஆளி விதை பொடியை மோரில் கலந்து குடிக்கிறேன். இது முடி வளர்ச்சியை தூண்டி வலிமையுடன் வளர உதவுகிறது. ஆளி விதையில் உள்ள வைட்டமின் இ ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தால் ஏற்படும் முன்கூட்டியே நரைத்தலை தடுக்க உதவுகிறது. ஆளி விதைகளில் உள்ள வைட்டமின் இ, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் பிற சத்துக்கள் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. ஆளி விதையில் உள்ள வைட்டமின் பி சத்துக்கள் முடியை வலுவடையச் செய்கின்றன. ஆளி விதைகளில் உள்ள புரதம் மற்றும் மற்ற சத்துக்கள் முடி உதிர்தலை குறைக்க உதவுகின்றன. ஆளி விதைகளில் வைட்டமின் இ மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை முடி வளர்ச்சியை தூண்டுகின்றன. ஆளி விதையின் நன்மைகளை அனுபவிக்க இதை உணவில் சேர்த்துக் கொள்ளவும். முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஆளி விதை சீரம் பயன்படுத்தவும். முடி பளபளப்பாக வலிமையுடன் இருக்கும்.